ஒரு நெடுஞ்சாலை கட்டுமான திட்ட ஊழல் தொடர்பில் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC மேற்கொண்ட விசாரணையில் 32 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கிள்ளான் பள்ளத்தாக்கில் ஒரு நெடுஞ்சாலை கட்டுமான திட்டத்திற்கான சுக்குக் இஸ்லாமிய முறையிலான நிதி பத்திரங்களை மோசடி செய்ததன் பேரில் நெடுஞ்சாலை பராமரிப்பு நிறுவனரான தான்ஸ்ரீ பட்டம் கொண்டவர் மீது MACC விசாரணை நடத்தி வருகிறது. அவருக்கு சொந்தமான இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போதே மேற்கண்ட பொருட்கள் சிக்கின. பல்வேறு வர்த்தக முத்திரையிலான 217 சொகுசு கடிகாரங்களும் அவற்றில் அடங்கும். அதன் மதிப்பே 5 மில்லியன் ரிங்கிட் ஆகும். தவிர 1 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான 27 ஆடம்பர கைப்பைகள், 4 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான நகைகளும் கைப்பற்றப்பட்டன. கிட்டத்தட்ட 7 மில்லியன் ரிங்கிட் பெருமானமுள்ள Bentley, Mercedes Benz, Range Rover மாடல்களிலான ஆடம்பர கார்களும் அதிகாரிகளிடம் சிக்கின. தலைநகரில் 12 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான ஆடம்பர குடியிருப்பும் பறிமுதல் செய்யப்பட்டது. இதுவும் அந்த தான்ஸ்ரீக்கு சொந்தமானது என நம்பப்படுகிறது. அங்குள்ள அறையொன்றில் 3 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான பிரீமியம் மதுபானங்களும் கைப்பற்றப்பட்டன. இவை அனைத்தும் கருப்பு பணத்தின் மூலம் கிடைக்கப்பெற்றவை என சந்தேகிக்கப்படுகிறது. இதையடுத்து MACC விசாரணையை மேலும் தீவிரப்படுத்தும் என தெரிகிறது. ஒரு பன்னாட்டு போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் மூளையாக செயல்பட்டதாக நம்பப்படும் நபர் மலேசியாவில் கைது செய்யப்பட்டு இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இங்கிருந்த போது அந்த கும்பலுக்கு தலைமை தாங்கியதாக கூறப்படும் நவீன் சிச்கர் இப்போது மும்பையில் உள்ள NCB எனப்படும் இந்தியாவின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் காவலில் இருப்பதாக இந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. மும்பை நீதிமன்றம் அவரை NCB காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. அனைத்துலக போலீசான இன்டர்போல், இந்தியாவின் மத்திய புலனாய்வு பிரிவு மற்றும் மலேசிய அமுலாக்க அதிகாரிகள் இணைந்து நடத்திய நடவடிக்கையை தொடர்ந்து நவீன் கைதானார். NCB பல ஆண்டுகளாகவே சந்தேக நபரை கண்காணித்து வந்த வேளை இன்டர்போல் அண்மையில் NCBயின் வேண்டுகோளை தொடர்ந்து ரெட் நோட்டீஸ், அதாவது சிவப்பு அறிவிப்பை வெளியிட்டது. நவீன் முதன் முதலில் 2021ஆம் ஆண்டு போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்பு படுத்தப்பட்டார். ஆனால் உடனடியாக அவர் தலைமறைவானார். பின்னர் தாய்லாந்தில் காணப்பட்டவர் கடைசியாக மலேசியாவுக்கு வந்தார். அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு கோகெயின் மற்றும் கஞ்சாவை அனுப்பும் கும்பலை மலேசியாவிலிருந்து நவீன் வழிநடத்தியதாக கூறப்படுகிறது. அண்மையில் அவர் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டார். இந்திய அதிகாரிகள் நடத்தும் விசாரணையில் அனைத்துலக போதைப்பொருள் கட்டமைப்பு குறித்து நவீனிடமிருந்து பல உண்மைகள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Malacca பாயா ரூம்பூட்டில் நேற்று காலை 3 வாகனங்களை உட்படுத்திய ஒரு கோர சாலை விபத்தில் 462 பேக்கெட்டுகளில் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் போலீஸ் அதிர்ச்சி அடைந்தது. AMJ நெடுஞ்சாலையில் காலை சுமார் 8 மணிக்கு மோட்டார் சைக்கிள், கார், லாரி ஆகிய மூன்றும் அந்த விபத்தில் சிக்கின. 22 வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டி கட்டுப்பாட்டை இழந்து முதலில் காரையும் பின்னர் லாரியையும் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டதாக மலாக்கா போலீஸ் தலைவர் ஜுல்கைரி முக்தார் கூறினார். சம்பவ இடத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிக்கு சொந்தமானது என நம்பப்படும் போதைப் பொருட்கள் சிக்கின. 450 பேக்கெட்டுகளில் 688.81 கிராம் ஹெரோயின் வகை போதைப் பொருளும் 12 பேக்கெட்டுகளில் 13.41 கிராம் எடையிலான மெத்தபெத்தமைன் வகை போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டன. விசாரணை தொடர்வதாக ஜுல்கைரி சொன்னார்.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
சிலாங்கூர் ஸ்லாயாங் மொத்த வியாபார சந்தையில் கோழிகளை அறுக்கும் 6 கடைகளில் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனைகளில் வேலை பெர்மிட் இல்லாத 36 வெளிநாட்டு தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். குடிநுழைவுத்துறையும் சிலாங்கூர் இஸ்லாமிய சமய மேம்பாட்டுக் கழகமும் இணைந்து அச்சோதனையை நடத்தின. பெரும்பாலும் வெளிநாட்டவர்களால் நடத்தப்பட்டு வரும் அக்கடைகள் அசுத்தமான முறையில் இயங்கி வருவது கண்டறியப்பட்டது. தரையில் கோழி ரத்தம் சிந்தியும் கோழி கழிவுகள் சிதறியும் கிடந்தன. 6 கடைகளில் ஒரு கடை மட்டுமே உள்நாட்டவரால் நடத்தப்பட்டு வருகிறது. அதிகாரிகளை கண்டதும் பல தொழிலாளர்கள் தப்பியோட முயன்றனர். எனினும் அனைவரும் வளைத்து பிடிக்கப்பட்டனர். கைதான 36 பேரில் 25 பேர் மியான்மர் நாட்டவர்கள், 10 பேர் வங்காளதேசிகள், ஒருவர் இந்தோனேசியர். விசாரணைக்கு உதவ 4 உள்ளூர் ஆடவர்களுக்கும் நோட்டீஸ் வழங்கப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பேரா கமுந்தி நோக்கிச் செல்லும் சாலையில் நேற்றிரவு விரைவு பேருந்து திடீரென தீப்பற்றி கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. எனினும் தீயணைப்பு மீட்புத்துறை வருவதற்குள் பேருந்திலிருந்த அனைத்து 28 பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேறி தங்களை காப்பாற்றிக் கொண்டனர். தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தியதாக பேராக் தீயணைப்பு மீட்புத்துறையின் உதவி இயக்குநர் சபரோட்சி நூர் ஹமாட் கூறினார். தீ ஏற்பட்டதற்கான காரணம் கண்டறியப்பட்டு வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
அமெரிக்காவின் டென்னசி மாநிலத்தில் மெக்டானல்ட் டிரைவ் த்ரூ உணவகத்தில் உணவு ஆர்டர் செய்த தம்பதிக்கு 3 பைகளில் ரொக்க பணம் கிடைத்த சம்பவம் வைரலாகியுள்ளது. டிரைவ் த்ரூவில் ஆர்டர் செய்த உணவுகள் பொட்டலங்களில் தரப்பட்டதும் அவர்கள் நேராக வீடு திரும்பினர். வீட்டில் பொட்டலங்களை திறந்து பார்த்தபோது கணவனும் மனைவியும் வாயடைத்து போயினர். ஆயிரக்கணக்கான டாலர் ரொக்கம் அடங்கிய 3 பைகள் அதிலிருந்தன. உண்மையில் அந்த டிரைவ் த்ரூ உணவகத்தில் முதல் நாள் வியாபார பணம் அதுவாகும். வங்கியில் போடப்படுவதற்காக வைத்திருந்த அப்பணத்தை டிரைவ் த்ரூ பணியாளர் சரியாக கவனிக்காமல் உணவோடு உணவாக சேர்த்து அந்த தம்பதியிடம் எடுத்துக் கொடுத்து விட்டார். தவற்றை உணர்ந்தவர் சட்டென கிளம்பி அத்தம்பதியின் ட்ரக்கை துரத்தி அவர்களின் வீட்டை கண்டுபிடித்தார். சில நிமிட தூரத்தில் மட்டுமே வீடு இருந்ததால் வசதியாக போனது. உண்மையை விளக்கிச் சொன்னதும் அத்தம்பதி பணத்தை முழுவதுமாக ஒப்படைத்தனர். அந்த வாடிக்கையாளர் தம்பதியின் செயலுக்கு மெக்டானல்ட் டிரைவ் த்ரூ மேலாளர் நன்றி தெரிவித்தார்.